இது மாதிரிலாம் பண்றதுனால அவங்களுக்கு ரிசல்ட் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்றீங்கல்ல. இப்ப யாருக்காவது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
நம்மளுடைய முயற்சி தான். இப்போ நான் செய்கிறேன்னா இது எங்கள் அப்பனோ எங்கள் தாத்தானோ எழுதி வச்ச எழுத்துல நான் வச்சு செய்யலை. இதே குரானில் அதே அல்லாஹ் தாலா நமக்கு காட்டின எழுத்தை வச்சு தான் நம்ம செய்கிறது. இரநூறு பர்சன்ட் வாரண்டி கொடுப்பேன். உங்களுக்கு இங்கே இறக்கிட்டாங்கன்னா அதோட அவங்க கிளியர் ஆகிடுவாங்க. ஆனால் எங்கே போய் தூங்குவாங்க? அந்த சூனியை வச்சு விட்டால் தான் போய் தூங்குவாங்க நிறைய. திருப்பி அந்த எஃபெக்ட் அவங்களை அடிக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீட்டில், பழைய வீட்டிலலாம் வந்து இதுமாரி கட்டியிருப்பாங்க. இது கட்டினா எந்த ஒரு தீய சக்தியும் உள்ளே வராது. ஆறு லெமன் ஒரு நாளைக்கு ரெண்டு லெமன், ரெண்டு நாள் ஆக்கணும். நாலில் வந்து கர குங்குமம் தடவி நாலு மூலையில் வச்சுட்டு நைட்டில் கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு தூங்கணும். அதை நான் மந்திரிச்சு கொடுப்பேன். அந்த லெமனில் பற்ற வச்சுட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில் கைப்படாமல் தொடப்பத்தில் ம முரத்தை மரத்தில் தொடப்பில் வாரி ஒரு பள்ளம் தோண்டி புதைச்சிடணும். கைப்பட்டுதுன்னா அடுத்த செகண்டு ஒரு கை ஒரு கால் விளங்காமல் போயிடும்.
ஐயோ,
ஹண்ட்ரட் பர்சன்ட் என்கிட்ட கண்ணுக்கு எதிர்க்க என்ன செஞ்சு எனக்கு சொல்லியிருக்காங்க ஆளுங்க.
அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் கலந்துருக்கும்?
எல்லாமே இருக்குது உள்ள, எல்லாமே மந்திரம் பண்ணி தம் பண்ணி கட்டி வச்சிருக்கு உள்ள. நவதானியங்கள் முதல் கொண்டு எல்லாமே அந்த தலைச்சம்புள்ளுடைய தலைமுடியிலேருந்து அடுக்கு மண்டையிலேருந்து எல்லாமே இருக்குது அதில்.
எங்க போய் எடுப்பீங்க பை அதெல்லாம்?
எல்லாம் நம்ம சுடுகாடு தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வந்து தீன் பாய் இருக்காரு. சோ இவரோட பதிவு ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல எடுத்திருக்கோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சோ இன்னைக்கு வந்து இவர் வந்து புதுசா கழிப்பு பூஜை வந்து பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இவர் நிறைய கழிப்பு பூஜைகள் பண்ணியிருக்காரு. சோ நாங்க வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தோம், எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா அந்த பூஜையை வந்து நாங்க மேலோட்டமா கவர் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். சோ வந்தோம், அந்த கழிப்பு பூஜையும் ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டோம். சோ அதை பத்தி இன்னைக்கு பேசலாம்னு இருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
இப்போ நீங்க அந்த லேடியை உட்கார வைக்கும் போது ஃபுல்லா லெமனு, அப்புறம் ஒரு மாதிரி விளக்கெல்லாம் ஏத்தி அவங்களோட உச்சி முடியை புடுங்கி அதுக்கப்புறம் அந்த பூலெல்லாம் உட்கார வச்சீங்கல்ல, அதெல்லாம் எதுக்கு பாய்?
அதெல்லாம் மந்திரம். அந்த லெமனில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் படித்து கோடு போட்டிருப்பேன் அதில்.
ஆமா.
அதனால் அதில் தான் மெயின். அது அதில் தான் கற்பூரத்தை ஏற்றணும். நாலு முள்ளில் நாலு லெமன் வச்சு கற்பூரம் ஏற்றுவேன். அதில் ஒரு லெமனில் இருக்கிற ஒரு கற்பூரம் கூட அணியக்கூடாது.
ம்.
அணிஞ்சிச்சுன்னா அந்த இறங்கலைன்னு அர்த்தம்.
அணையாமல் இருக்கணும். அதுக்கு அணையாமல் இருந்து தான் ஒரு சட்டியில் ஒரு கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு அவங்கள தூக்கி இறக்கிறது. பூடு மூணு தடவை திக்கி அடிச்சு இறக்கும். அது அதை இறங்கிச்சுனாவே அவங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும்.
ம்.
அவங்க பண்ண சொல்ல பார்த்துருப்பீங்க, அவங்க பாடி ரியாக்ஷன் நிறைய காமிச்சிருக்கும் உங்களுக்கு.
ம்.
நீங்கள் கேமராவில் கவனித்து பாருங்கள். இப்போ நார்மலாக வெளியே உக்காந்துருக்கிறாங்க, அவங்களுக்கு பாருங்கள். அது நீங்கள் பண்ண சொல்ல அதோடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தால் அதையும் பாருங்கள், நிறைய தெரியும். அதில்
ஏன்பா இப்போ இது மாதிரிலாம் பண்றதுனால அவங்களுக்கு ரிசல்ட் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்றீங்கல்ல. இப்போ யாருக்காவது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஃபெயிலியர் ஆகுது, ஆகலைன்றலாம் சொல்லலை நான், கம்பல்சரி ஆகும். ஏன்னா எல்லாத்தையும் விட சக்தி மேல் சக்தி கடவுள் இருக்கார், எல்லாம் இருக்கார். அதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. நம்மளுடைய முயற்சி தான். இப்போ நான் செய்கிறேன்னா இது எங்கள் அப்பனோ எங்கள் தாத்தானோ எழுதி வச்ச எழுத்தில் நான் வச்சு செய்யலை. இதே குரானில் அதே அல்லாஹ் தாலா நமக்கு காட்டின எழுத்தை வச்சு தான் நம்ம செய்கிறது. ஃபெயிலருன்றது வந்து ஒன்று ரெண்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? இவங்களுக்கு இங்கே சூன்யத்தை இறக்கி விட்டுரும். இது வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வாரண்டி கொடுப்பேன். நான் உங்களுக்கு இரநூறு பர்சன்ட் நான் வாரண்டி கொடுப்பேன். இவங்களுக்கு இங்கே இறக்கிட்டாங்கன்னா அதோட அவங்க கிளியர் ஆகிடுவாங்க. ஆனால் எங்கே போய் தூங்குவாங்க? அந்த சூன்யம் வச்சு விட்டால் தான் போய் தூங்குவாங்க நிறைய. திருப்பி அந்த எஃபெக்ட் அவங்களுக்கு அடிக்கும். அதுக்கு தான் நான் வந்து நிறைய பேர் சொல்வேன், சூன்யம் பண்ணியிருந்தானா வீட்டுக்கு கட்டு போடுங்க.
ம்.
வீட்டுக்கு கட்டு போட்டுட்டு நீங்கள் இங்கே இந்த சூன்யத்தை எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏற்கனவே உள்ள கலீஜை வச்சுட்டு நம்ம இங்கேருந்து காலை கழுவிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா திருப்பி அதுவும் கலீஜாக தான் ஆகும். அப்போ நீங்கள் சுத்தம் பண்ணி புரோஜனம் இல்லையா? அதனால் என்ன ஆகும்னா பாய்கிட்ட போனேன் பண்ண ஆகலைன்னா புரோஜனம் இல்லை. நமக்கு என்ன ப்ராப்ளம், எங்கே க ப்ராப்ளம் இருக்கோ அதை அடியோடு எடுக்கணும். அடியோடு எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
வீட்டுக்கு எப்படி கட்டு போடுவீங்க?
ஒரு நாலு பாட்டில் இருக்குது. இது வந்து நாலு மூலையில் நாலு புதைக்கணும். ஒரு உள்ள வீட்டில் சொந்த வீடாக இருந்தால் புதைக்கலாம், வாடகை வீடாக இருந்ததுன்னா நாலு மூலையில் ஆணி கட்டி தொங்க விடலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீட்டில், பழைய வீட்டிலலாம் வந்து இதுமாரி கட்டியிருப்பாங்க. இது கட்டினா எந்த ஒரு தீய சக்தியும் உள்ளே வராது, உள்ளே இருக்கிற நல்ல ஒரு வை வைப்ரேஷன் வெளியே போகாது.
இப்போ பிளாட்னா என்ன பண்ணுவீங்க?
ஃப்ளாட்னா மேலே தான் கட்டணும், பள்ளம் தோண்டி புதைக்க முடியாது. மேபி அந்த டைல்ஸ் உடைச்சிட்டு சின்ன பாட்டில் தானே, ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு தோண்டினாலே போதும். அந்த இருக்கிற கலவை சுரண்டி மேலே வச்சு கலை வச்சு பேக் பண்ணிடுவாங்க. மூளை மூலையில் மேடாக வச்சுப்பாங்க, தப்பு இல்லை. அவங்க வீடு தானே அது, மூலையில் தானே கிடக்க போகுது. இந்த நாலு மூலையில் ஒரு மூலையில் வச்சா என்ன தெரிய போகுது, கட்டில் மறைஞ்சிட போகுது. அதனால பாருங்க, அசிங்க பார்க்கக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் கிரைனைட் போட்டிருக்கேன், நான் எப்படி அதெல்லாம் உடச்சி பண்ண முடியும்னா. கிரைனைட் முக்கியமாக உங்கள் உயிர் முக்கியமா? உயிர் தானே முக்கியம், மஸ்ட்டு நீங்கள் போடுங்க. இது பண்ணுறதோட முடியாது. இதில் வந்து நான் ஒரு ஆறு லெமன் மந்திரிச்சு கொடுப்பேன் உங்களுக்கு.
ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு லெமனு, ஆறு லெமனு, ஒரு நாளைக்கு ரெண்டு லெமன், ரெண்டு நாள் ஆக்கணும். நாலில் வந்து கர குங்குமம் தடவி நாலு மூலையில் வச்சுட்டு நைட்டில் கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு தூங்கணும். அதை நான் மந்திரிச்சு கொடுப்பேன் அந்த லெமனில். பற்ற வச்சுட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில் கைப்படாமல் தொடப்பத்தில் ம முரத்தை மரத்தில் தொடப்பில் வாரி ஒரு பள்ளம் தோண்டி புதைச்சிடணும். கை பட்டுதுன்னா அடுத்த செகண்டு ஒரு கை ஒரு கால் விளங்காமல் போயிடும்.
ஐயோ
ஹண்ட்ரட் பர்சன்ட் என்கிட்ட கண்ணுக்கு எதிர்க்க என்ன செஞ்சு எனக்கு சொல்லியிருக்காங்க ஆளுங்க.
என்ன பாய் சொல்றீங்க?
அதுக்கு தான் சூனியம். அந்த அளவுக்கு பவர் இதெல்லாம். இதை பார்த்தா சாதாரண பாட்டில் தெரியும், ஆனால் அந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆனது. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் உள்ளே வராது. இது வந்து வாசப்படியில் புதைக்கிறது பெரிய பாட்டில்.
ம்.
வாசப்படியில் புதைச்சிட்டோன்னா நம்ம இதுக்கு மேலே ட்ராவலிங் பண்ணணும். அதாவது போயிட்டு வந்துன்னு போயிட்டு வந்துன்னு இருந்தோன்னா வெளியில் வர சக்தி எப்படியோ தடுக்கி நிற்கும், உள்ளே சேர்க்காது. இந்த பாட்டில் ஒரு ஒரு மகிமை.
அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் கலந்துருக்கும்?
எல்லாமே இருக்குது உள்ள, எல்லாமே மந்திரம் பண்ணி தம் பண்ணி கட்டி வச்சிருக்குது உள்ள. நவதானியங்கள் முதல் கொண்டு எல்லாமே அந்த தலைச்சம்புள்ளுடைய தலைமுடியிலேருந்து அடுக்கு மண்டையிலேருந்து எல்லாமே இருக்குது அதில்.
எங்க போய் எடுப்பீங்க பாய் அதெல்லாம்?
எல்லாம் நம்ம சுடுகாடு தான்.
ஸோ சுடுகாடு வந்து நல்லா பார்க் மாதிரி உங்களுக்கு போயிட்டு போயிட்டு வந்துருவீங்க.
சூனியம் எடுக்கிறவனும் அங்கே தான் போகிறான், சூனியம் போடுறவனும் அங்கே தான் போகிறான். நமக்கு என்ன தேவையாக வந்து நம்ம எடுத்துட்டு அதை வேலை செய்கிறோம். இப்போ சூனியம் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த சுடுகாட்டில் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பிணங்கள் எரியும் போது அந்த நீர் கசிவு ஒன்று வரும்.
ஆ, ஒரு மாதிரி கொழுப்பு வருமே,
அந்த கொழுப்பு, அந்த கொழுப்பில் வச்சு சூனியம் பண்ணலாம். அந்த நீர் கசிவு அது மஞ்சள் கலராக வரும், சிவப்பு மஞ்சளாக சேர்ந்து வரும். அந்த தண்ணி வந்து இந்த பக்கம் பாடி எரிஞ்சிட்டு இருக்கும், சைடில் தண்ணி போகும். அந்த தண்ணி பிடிச்சி வச்சுட்டு கூட சின்னவனும் செய்யலாம்.
அதுல என்ன பாய் இருக்கும்?
அப்பா ஊர்பட்ட சக்தி இருக்குது அதில். விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தான் அது. நிறைய பேர். ஆனால் அது இருக்கிறதுலே ஒரு பெண்ணை உடம்புலேருந்து எடுக்கிறது அது என்ன மாதிரி பொருள் அது? அதை நார்மலாக இருந்தால் நல்லா இருக்குமா அது? நீங்கள் சாதாரண பிடிச்சி வீட்டில் வச்சு பாருங்கள், நாத்தடிக்க இல்லை, நீங்கள் பிச்சின்னு போயிடுவீங்க வீட்டிலேருந்து.
நாத்தடிக்கும். ஏன் பாய்?
ஒன்றுமே பண்ண முடியாது வீட்டில், வெறும் சண்டை தான் வீட்டில், ஒரே சண்டை. அதோடைய பேயோட ஆத்மாவோட ஆட்டங்கள் ரொம்ப அதிகமாக காட்டும், புரியுதுங்களா? எல்லாம் அது எதையோ போகிறது எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுக்கிற மாதிரி கதையாயிடும். அப்புறம் அதை வச்சு தான் இவங்க வந்து சூரியத்தை உருவாக்குறாங்க. நமக்கு அதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா நான் வந்து பண்ணுறது எல்லாமே நல்லது தான் பண்ணுறேன், கெட்டது நான் எப்போவுமே பண்ண போகிறதில்ல. எதனா சூன்யம் பண்ணியிருந்தாங்கன்னா சூன்யம் எடுப்பேன். என்கிட்ட வந்து கஸ்டமர் வராங்க, பாய் எனக்கு இந்த மாரி சூன்யம் பண்ணி எனக்கு இந்த மாரி நல்லா இருந்தேன், என்னை வந்து அடிமட்டத்தோடு என்னை பிச்சைக்காரன் ஆகிட்டாங்க, என்னை செஞ்சவங்க நல்லா இருக்கக்கூடாது, என்னை எடுத்துருங்க, என்னை செஞ்சவங்களுக்கு அப்படியே திருப்பி விடுங்க.
ம். ஆ,
நைன்டி நைன் பர்சன்ட் எனக்கு கேஸை தான் வராங்க.
ஆமா, அவங்களோட ஆதங்கம்.
ஆதங்கம் தப்பு இல்லை, ஆனால் அது பண்ணுறது ரொம்ப தப்பு. அதோடைய கர்மா நமக்கு தான் திருப்பி அடிக்கும். நான் அதான் சொல்ல, ஏம்மா நான் திருப்பியெல்லாம் விட மாட்டேன், எடுத்து விட சொல்லியா நான் எடுத்து விட்றேன், திருப்பி விடுற மாதிரி இருந்தால் நான் பண்ண மாட்டேன். எனக்கு தெரியாது முதல்ல, அது என் படிப்பே எனக்கு தெரியாது, அந்த படிச்சு போய் நான் படிக்கல. அது தேவையில்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பண்ணவே தெரியாது, கஸ்டமர் வராங்க, ஆனால் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றி காசை வாங்குவாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் திருப்பி கேட்டிங்கன்னா நான் பண்ணிட்டேம்மா, அது நடக்குமா அப்படின்னுவாங்க. அவ்வளோதான். அந்த மாதிரி நமக்கெல்லாம் கிடையாது. முடியும்னா முடியல, முடியாதுன்னு சொல்லிடுவேன் நான்.
இப்போ இவங்க ரெண்டு பேர் ஒரு ரெண்டு பாய் மாதிரி ஒருத்தவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் வந்து தொட்டுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து பண்றாங்க.
ம்
அவங்க அதுக்குன்னே நீங்க ட்ரெயின் பண்ணி வச்சிருப்பீங்களா பாய்?
எல்லாமே நம்மளுடைய ட்ரைனிங் தான். அவங்களுக்கு சொல்கிறோம் நம்ம, அதை அந்த அவங்களுக்கு எப்படி இருக்கும் வலி வலி இருந்தது அவங்கள கொஞ்சம் கேட்டு பாருங்கள். இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் எல்லாம் வலிக்கும். ஏன்னா அவங்க ஜாயிண்ட் ஜாயிண்ட்டு நாங்கள் எடுக்கிறதுனால அந்த எஃபெக்ட் அப்படியே இருக்கும் எங்களுக்கு. இப்போ நம்ம எடுத்துட்டோம், அந்த இடத்துல கொஞ்சம் கது திறந்து பாருங்கள், அந்த ஸ்மெல் எப்படி இருக்கும் பாருங்கள். அவ்வளோ தூரம் ஏன் போகிறீங்க நீங்கள்? ஒன்றும் இல்லை, இப்போ நிற்கிறீங்களே நீங்கள், அந்த கது திறந்து லைட்டாக உள்ளே போய் பாருங்களேன், அந்த ஸ்மெல் எப்படி இருக்கும். இங்கே எப்படி இருக்குது ஸ்மெல்லு, அதே அந்த ஸ்மெல் அங்கே இருக்கு எப்படி பாருங்க. அந்த ஸ்மெல்லு தான் மனுஷனுக்கு கவுக்கிறது.
அவ்வளோவா அந்த கழிப்பு எடுக்கிறது. எடுத்துட்டு அவங்கெல்லாம் நார்மலாக இருக்க மாட்டாங்க. அடிச்சு போட்டால் அவங்க கழுத்து கையெல்லாம் கை கால்லாம் ரொம்ப வலியாக இருக்கும்.
இப்போ அவங்களுக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்கும் இல்ல பாய், அவங்களுக்கு அதெல்லாம் அஃபெக்ட் ஆகாதா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக ஆகும். ஏன் எனக்கே ஆகுது.
ம்.
நான் இங்கே எல்லாத்தையும் பண்ணிட்டு என் வீட்டுக்கு போனால் எனக்கே என் மனைவிக்கு ஒரு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆகிடுவாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். கை கால்லாம் வலிக்கும்னு சொல்லுவாங்க.
கை கால்லாம் வலிக்கும். இவங்க சொன்னாங்க என்னங்க ஒரு மாதிரியாக இருக்கும். நாங்கள் அதுதான் நான் சொல்லுவேன் எப்போவுமே, நான் வர சொல்ல என் எதிர்க்க யாரும் வராதிங்க. ஏன் நான் போன உடனே என் பொண்ணு ஓடியாரும் முதல்ல, அப்பா வராருன்னு சொல்லி ஆறு அடிச்ச உடனே. அதனால் வந்து நான் சொல்லி வச்சிருவேன் எப்போவுமே, யாருமே நான் இங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர சொல்ல தயவுசெய்து என் எதிர்க்க யாரும் வராதிங்க, தண்ணி வெளியே வச்சிருங்க, நான் முகங்கால் கழுவிட்டு நான் உள்ளே வந்துடுறேன். என் ஜீவராசிகள் இருக்குது என் வீட்டில்.
ம்.
என் கோழி முதல் கூட நான் போய் ஆறு அடிச்சா போதும், என் கோழியும் சரி என் வீட்டில் இருக்கிற பூனையும் சரி முதல்ல ஓடி வந்துடும். அந்த மாரி வீட்டில் நமக்கு செய்ய வேண்டிய வேலைகள் இங்கேயே நம்ம கிளியர் பண்ணிவிட்டு நம்ம போகிறோம். இருந்தாலும் அதை நம்ம தொத்திக்கிட்டு வரோம். எனக்கு பாதிப்பு வராது, எனக்கு அதால் ஒரு தலையில் இருக்கிற ஒரு முடி கூட பொறுக்க முடிய முடியாது. ஆனால் என்னை சார்ந்து இருக்கிறவங்களும் அந்த பாதிப்பு கம்பல்சரி வரும், கம்பல்சரி வரும்.
ஆமா, குடும்பத்துக்கு இல்ல.
அதுக்கு தான் உண்டானது நம்ம செஞ்சிடணும். அது அதுக்கு அடுத்து இது செய்யக்கூடாது, அதை செய்யணும்னு சொல்லி அது கூட சாராக செஞ்சு வைக்கிறோம்.
இப்போ உங்களை கூட பாக்குறதுக்கு நிறைய பேர் வராங்க இல்லையா? இப்ப இந்த மாதிரி பூஜைகள் பண்றப்போ அடுத்து வரவங்களுக்கு எல்லாம் அஃபெக்ட் ஆகாதா?
அது அதாவது எப்படின்னாக்கா, இப்போ நான் இறக்கி இங்கே வச்சிட்டேன்னா இது எஃபெக்ட் ஒன்றும் ஆகாது. இப்போ பாருங்கள், இறக்கி கழிப்பு இங்கே வச்சுருக்கிறேன்.
ம்.
இப்போ யாருன்னா ஒருத்தர் வந்துட்டு போகிறாங்கன்னா மேபி அவங்களுக்கு நடக்கலாம்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்து இங்கே வந்துட்டு போனால் நல்லா ஆகுதுன்றாங்க.
ம்.
நல்ல பிரச்சனையோடு வருவாங்க. இங்கே வந்து அன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட போனேன் போய் அதுலேருந்து பரவாயில்ல இப்போ நல்லா இருக்கிறேன் பையன்வாங்க. ஒரு சிலர் என்ன என்ன தெரியல, அன்றைக்கி வந்து போனதுலேருந்து எனக்கு உடம்பே சரியில்லை பையன்வாங்க. அது அவங்ககிட்ட நான் சொல்ல முடியாது. என் இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா இது மாதிரி ஆகுதுன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா இந்த இடத்துல எல்லாமே இருக்குது, நல்லதும் இருக்குது கெட்டதும் கிடக்குது. அது எல்லாமே அதெல்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் என்ன பண்ண முடியும்?
சோ நிறைய விஷயங்கள் இந்த கழிப்பை பத்தி சொன்னீங்க. சோ இந்த கழிப்பு மட்டும் தான் எடுக்கிறீங்களா இல்ல எக்ஸ்ட்ரா ஏதாவது வேற ஏதாவது பண்றீங்களா?
இல்லைம்மா, எல்லாமே அதாவது இப்போது கணவன் மனைவி பிரச்சனைன்னு வராங்க. என் மனைவி வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க சார், அவ வந்து ஒன்றா சேர்க்கணுன்றாங்க, அதையும் நான் பண்ணுறேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அன்றைக்கிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த காதலர்கள் பிரச்சனை தலை விரிச்சி ஆடுது.
இந்த இப்ப கூட பார்த்தா ஒரு பையன் வந்துட்டு போனாரு.
ஆமாம், அந்தமாரி என்னன்னு கேட்டால் நான் நாலு வருஷம் லவ் பண்ணேன், இப்போ அந்த பொண்ணு திடீர்னு சடனாக என் நம்பர் பிளாக்கில் போட்டுச்சு, இப்போ என்கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது, எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, நான் ரெண்டு தடவை சூசைட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வராங்க என்கிட்ட.
ஐயோ.
அது வந்து அதுவும் நான் சேர்த்து வைக்கிறேன். இது இல்லாமல் எனக்கு வந்து வருமானம் இல்லை, அதாவது எனக்கு எதை எங்கே வேலைக்கு போனாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிற மாதிரி பண்ணி கொடுங்கன்றாங்க, அதுவும் செஞ்சு தரேன். இப்போது தொழிலுக்காக பண்ணுறாங்க, பிஸ்னஸ்ஸு கடை நல்லா ஓடிட்டு இருந்த கடை திடீர்னு இப்போ ஓடாமல் அப்படியே லாக் ஆயிடுச்சு சார், கரண்ட்டு பில் கட்டுறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க, அதுவும் நான் செஞ்சு தரேன். எல்லாமே கணவன் மனைவி பிரச்சனை, கள்ள தொடர்பு பிரச்சனை, காதலர் பிரச்சனை, தொழிலுக்காக வருமானம், பில்லி சூனியம் பேய் பிசாசு எல்லாத்தையும் அடித்து தட்டுவோம் நம்ம.
அல்லாஹ்வுடைய புண்ணியத்தில் அதில் எதுவுமே நமக்கு மிஸ் ஆனது கிடையாது. அல்லாஹ் இருக்கார் நம்ம கூட. இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக பண்ணுவேன். தயவுசெய்து எனக்கு எதனா எனக்கு கால் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக என்னை கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் இருக்கும், கீழே உங்களுக்கு வரும், தாராளமாக கால் பண்ணுங்கள். நான் கால் எடுக்கலைன்னா நானே ரிட்டர்ன் கால் உங்களுக்கு திருப்பி பண்ணுவேன்.
இப்போ உங்களோட அட்ரஸ் வந்து லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் நீங்க சொன்னீங்கல்ல பாய், அது மாதிரி வந்துட்டு மூலக்கடையில ஏதாவது நியர்பை லொகேஷன் ஏதாவது இருக்கு?
பாபா ரியல் எஸ்டேட் இருக்குது பக்கத்து, அதாவது சென்னை மூலக்கடையில் என்னுடைய ஆஃபீஸ் இருக்குது.
அது பக்கத்துல.
நியர்பை அட்ரஸ் வந்து மெயின் லேண்ட்மார்க் வந்து பாபா ரியல் எஸ்டேட் பில்டிங், அதுக்கு ஒட்டின போலேயே என்னுடைய ஆஃபீஸ் இருக்குது.
மக்களே உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். ஸோ மூலக்கடை தீன் பாய் நீங்க வந்து கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க இந்த மாதிரி இந்த இடத்துல இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வந்து நாங்க லைவாவே வந்து அவரோட அந்த கழிப்பு பூஜையை வந்து எடுத்து காமிச்சோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணலாம். நன்றி பாய்.
வணக்கம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த் டுவெல்த் டிப்ளமா டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.